அருண்மொழி சேவ இல்ல தயவு செய்து உட்காருங்க உட்காருங்க என்ன அர்த்தம்னா நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க அது பரிசீலனை செய்து செய்து அர்த்தம் நன்றி அவை முன்னவர் உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க நல்ல நடக்கும் மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவர் இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தப்பி விடுங்க இல்ல நீங்க பேசதான் மோசமா இருந்தது நீங்க பேசது எதுவும் அவை குறிப்பில யாராவது மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ அவர்ல சீரோ அவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது இல்ல அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல உங்க கேள்வியிலயும் தவறு இல்ல உட்காருங்க அமைச்சர் தலைவர் அவர்களே காவே நீற்றின் உபரி நீரை பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு நீர் கிடைக்கவில்லை இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன் அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அந்தியூர் பவானி காவேரி அமைச்சர் கூட்டுக்குடிநீர் அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அருண்மொழி தேவன் அருண்மொழி சேவ இல்ல தயவு செய்து உட்காருங்க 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 ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க அது பரிசீலனை செய்து செய்து தருவேன் அர்த்தம் பொருளாதார நன்றி அவை முன்னவர் உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க நல்ல நடக்கும் அருள்மொழி தேவன் அனுமதி இல்ல உட்காருங்க விநாயகன் இருநூத்தி எண்பத்தி நாலுமிக உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் உட்காருங்க இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி விடுங்க இல்ல நீங்க பேசதான் மோசமானது நீங்க பேசது எதுவும் அவை குறிப்பில யாராவது மாண்புக அமைச்சர் பதில் சொல்லுங்க தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ அவர்ல சீரோ அவர்ல இந்த பிரச்சனையை இப்படி எல்லாம் பேசக்கூடாது இல்ல அவங்க சொன்னால எந்த தவறும் இல்ல உங்க கேள்வியிலயும் தவறு இல்ல உட்காருங்க மாண்புக அமைச்சர் பதில் சொல்லுங்க மாண்பு பேரவை தலைவர் அவர்கள் பதில்

அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமாக கேள்வி கொடுக்க எனக்கு தெரியும் தயவு செய்து இதோட விடுங்க பதில் சொல்லுங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்